அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இந்த வக்கிரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஜுவாலஜி டிஆர்பி மெட்டீரியல்ஸ் ஃபுல் சிலபஸ்மே எங்கள் கிட்டே இருக்குது சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் அதுலேயும் குறிப்பாக ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார் அதாவது உத்தரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறது இனிமே விசேஷமான அமைப்பு பலமாக சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகாதிபதியும் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல நேர்கதியில பயணம் பண்ணும் போது வலிவேதனைகளை அதிகம் ஏற்படுத்தியிருப்பார் மனசுல திருப்தியற்ற நிலையை ஏற்படுத்தியிருப்பார் கடன் சார்ந்த வகையில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் ஆனால் இப்போ வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வுங்கிறத நிச்சயம் ஏற்படுத்துவார் வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறிய தன்மை அர்த்தம் எட்டாம் இடத்துல கடந்த காலகட்டங்களில் பிரச்சனை கொடுத்துட்டு சனி இப்போ இயல்புக்கு மாறிய நிலையில இருக்கிறதுனால இனி யோக பலன்களை சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுப்பார் இதுவரைக்கும் உங்களுக்கு கெடுபலன்கள் செஞ்சிட்டு இருந்த சனி பகவான் இனி நற்பலன்களை சுப பலன்களை யோக பலன்களை கொடுக்க போறார் ஆறாம் இடம் வேலை ஸ்தானமும் வேலை ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருந்ததுனால வேலையில சிக்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் சக பணியாளர்களால சில நேரங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருப்பார் மேலதிகாரிகளால் சில நேரங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் வேலையில அழுத்தம் பிரஷர் டென்ஷன் வேலையில நிரந்தரம் இல்லாத தன்மை வேலையில அலைச்சல்களை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி தன்மையை கொடுத்துட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ அதுல இருந்து ஒரு நிவர்த்திங்கிறது நிச்சயம் கிடைக்கும் வேலை இல்லாம காத்துட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கால நிச்சயமாக நிச்சயமா நூறு சதவீதம் வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் படிச்ச படிப்புக்குண்டான வேலை நிச்சயம் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட எதிர்பார்த்த மாதிரியான சிறப்பான வேலை வாய்ப்புங்கிறது இந்த காலகட்ட கிடைக்கும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்க வேற ஒரு வேலைக்கு மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல நல்லது நடக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை மாற்றம்ங்கிறது சிறப்பாவே கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல அலைச்சல்கள் அதிகம் இருக்கு என்னோட பேச்சை யாரும் பெருசா கேட்க மாட்டேங்கிறாங்க நான் எதை செஞ்சாலும் அதை தப்பாவே எடுத்துக்கிறாங்க எனக்கு எதிராவே நான் பண்ணதை திருப்பி விடுறாங்க உயர் அதிகாரிகள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க சக ஊழியர்களும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க ஒரு அழுத்தம் பிரஷரோடயே லைஃப் போயிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும் வேலைக்கு போகவே எனக்கு பிடிக்கலன்னு வருத்தப்பட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வக்கர காலகட்டம் உங்க பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு நிவர்த்திய நிச்சயம் கொடுக்கும் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்துல ஒரு முன்னேற்றம் பதவி உயர்வு பிரமோஷன் இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும் நீண்ட காலமா காத்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தும் வர வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்குது அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ப்ரொமோஷன் கிடைக்கும் இடமாற்றம் ப்ரமோஷன் சம்பள உயர்வு எல்லாத்துக்குமே இது சாதகமான காலகட்டம் தான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது சிறப்பான காலகட்டம் தொழில் ரீதியான முன்னேற்றகரமான நிலையும் இந்த காலகட்டத்தில் சிமராசி என்பவர்களுக்கு இருக்கும் பிஸ்னஸில் வாங்கி வச்ச பொருட்கள் அப்படியே இருக்குது வியாபாரமே ஆக மாட்டேங்குது நீண்ட காலமாக சரக்கு வெளியில் போகாமல் அப்படியே இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வேகமாக விற்பனை ஆகி உங்கள் பிஸ்னஸ் முன்னேற்றகரமான நிலையை நோக்கி போகும் பொதுவாக மந்த கிரகம்னாலே அது சனி பகவான் தான் நேர்கதியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது எதிலுமே ஒரு மந்தத்தன்மையை ஏற்படுத்தியிருப்பார் வேலை ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருந்த அமைப்பு வேலை சார்ந்த வகையிலையும் கெரியர் சார்ந்த வகையிலையும் மந்தமான போக்கை ஏற்படுத்தியிருப்பார் ஆனால் வக்ரகதி கிட்டத்தட்ட மும்மடங்கு ஆக்டிவாக செயல்படக்கூடிய காலகட்டம் இது சுறுசுறுப்பா செயல்படுவீங்க ஸ்பீடா செயல்படுவீங்க தேங்கி இருந்த எல்லா விஷயங்களும் இப்ப அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு முன்னேற்றத்தை நோக்கி நகரும் உங்க மனசு திருப்திகரமா இருக்கும் மனசுல இருந்த குளறுபடிகள் குழப்ப நிலை எல்லாமே மாறும் நீங்க எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நிலையை நோக்கி நகர்த்தும் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா கர்ம தொழில் ஸ்தானம் பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார் இதனால கடந்த கால கட்டங்கள்ல அழுத்தம் பிரெஷர் டென்ஷன் இதெல்லாம் தான் கொடுத்திருக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றத்தில் தடங்கல்கள் உண்டு பண்ணும் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கும் அதுல சக்சஸ் இல்லாம இருந்திருக்கும் வெளிநாடு போய் ஒர்க் பண்றவங்களுக்கும் அதுல ஒரு நிம்மதி இல்லாத நிலையை கொடுத்துருக்கும் இப்படி இருக்க எல்லாருக்குமே இந்த வக்கரகதி காலகட்டத்துல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சிறப்பா உண்டாக்கும் சனி பகவானுடைய வக்கர பயிற்சி காலகட்டம் ஏன்னா வக்கிரமாகி சனி பாக்குறதுனால இப்ப தொழில் ரீதியான முன்னேற்றம் திருப்திகரமா இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல சனியுடைய பார்வை கெடுத்தது ஆனா இப்போ சனியுடைய பார்வை உங்களுக்கு யோகமான பலன்களை செய்யும் அடுத்து இரண்டாம் பாவகத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார் இதனால குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகளை கொடுக்கறது குடும்பத்துல சுபகாரியம் செய்யறதுல தடங்கல்கள் உண்டு பண்றது தன வருமானத்துல தடங்கல்கள் உண்டு பண்றது குடும்ப வளர்ச்சியில தடையை கொடுக்கறது உங்கள் பேச்சுனால வாக்குனால் சில பிரச்சனைகளை சந்திக்கிறது இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஆனால் இப்போ வக்கரகதியில் சனி இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய அமைப்பு குடும்பத்தில் சுபகாரியம் செய்யக்கூடிய அமைப்பு குடும்ப வளர்ச்சி பிரமாதமாக இருக்கிறது குடும்பத்தில் நிம்மதி நிலவக்கூடிய அமைப்பு தன வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு வருமானத்தில் இருந்த தடங்கல்கள் விலகக்கூடிய அமைப்பு உங்க பேச்சுனால வாக்குனால அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு சொன்ன இன்னி கேட்பாங்க உங்க சொல்லுக்கு மரியாதை கூடும் உங்க பேச்சுனால மத்தவங்களை உங்க பக்கம் ஈர்ப்பீங்க மற்றவங்களை ஈர்க்கும் அளவுக்கு உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் குடும்பத்துல பிரிஞ்சவங்க ஒன்றிணைய கூடிய அமைப்பு வேலை காரணமாவோ தனிப்பட்ட சில விஷயங்களுக்காகவோ குடும்ப உறுப்பினர்கள் பிரிஞ்சிருக்கீங்கன்னா இப்ப மீண்டும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது சனி பகவான் உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திரம்னா வாழ்க்கை துணை நர்த்தம் திருமண வாழ்க்கைய உங்களுக்கு முடிவு பண்ணக்கூடியதே சனி பகவான் தான் சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சனி அஷ்டமத்துல மறைஞ்சிருந்ததுனால திருமண வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா சனி பகவான் கொடுத்திருப்பார் ஆனா இப்போ அந்த குடும்பஸ்தானத்தையும் சனி பார்க்கறதுனாலும் களத்தர ஸ்தானாதிபதியமான சனி வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறதுனாலையும் திருமண வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியை கொடுப்பார் திருமணம் ஆகாம காத்துட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பா அமைச்சு கொடுப்பார் இந்த சனி பகவான் நிறைய சிம்மராசி அன்பர்கள் திருமணமாகாத சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் திருமணத்துக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க மாப்பிள்ள பாத்துருக்கலாம் பொண்ணு பார்த்திருக்கலாம் யாராவது ஒருத்தவங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம் இல்ல நீங்க அவங்கள ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம் மனசுக்கு பிடிக்காத ஒரு இடத்தையெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கலாம் பேரண்ட்ஸை கூட ஆனா இப்போ நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களையே திருமணம் பண்றதுக்கான யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இந்த வக்கர சனி கொடுப்பார் கடந்த காலகட்டங்களில் உங்க கூட இருக்கவங்க உங்களை புரிஞ்சிக்காதவங்க இப்போ உங்களை புரிஞ்சிப்பாங்க அடுத்து சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பூர்வீகம் சார்ந்த வகையில் சகல யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பஞ்சமஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் இந்த இடத்தை சனி இப்ப வக்ரமாகி பார்க்குறார் கடந்த காலகட்டங்கள்லையும் சனி தனிச்ச நிலையில் இந்த ஐந்தாம் இடத்தை பார்த்ததனால குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் குழந்தைகள் உங்க பேச்சை கேட்காம இருக்கிறது குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கு மனஸ்தாபங்கள் கொடுத்திருக்கிறது மன அமைதியை கெடுக்கிறது பதவி உயர்வுல தடை உங்களுடைய முன்னேற்றத்துல தடை பூர்வீகம் சார்ந்த வகையில ஏதாவது வில்லங்கம் பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் இதையெல்லாம் என்பவர்களுக்கு அந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வு கிடைக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சி திருப்திகரமா இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த வகையில முன்னேற்றகரமான நிலை இருக்கும் குழந்தைகளுக்கு கல்வியில ஆர்வம் பெருகும் குழந்தைகள் கல்விக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகம் எல்லாம் அந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு உங்களுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வளர்ச்சி இந்த இருக்கும் சார்ந்த இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும் பூர்வீகத்தினால பூர்வீக சொத்து மூலமா அனுகூலங்கள் கிடைக்கும் வருமானம் பெருகும் குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு நல்ல பெயர் கிடைக்கும் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை தேடி கொடுப்பாங்க காதலில் நீண்ட காலமா பிரச்சனை இருந்தவங்களுக்கு காதலில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் காதலர்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு பிரிந்த காதலர்கள் ஒன்றிணைவாங்க காதலர்களுக்குள்ள பிறக்கும் காதல் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு காதலிச்சவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடக்கூடிய யோகத்தை எல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக ஏற்படுத்தும் ஏற்கனவே இந்த ஐந்தாம் இடத்த லாபஸ்தானத்திலிருந்து குருவும் பார்க்கிறார் சனியும் இப்ப வக்ரகதியில பார்க்கிறார் தெவ வழிபாடு குறிப்பா குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது உங்க வாழ்க்கையில மிக சிறப்பாக இருக்கும் இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும் இந்த வக்கர சனி காலக்கட்டத்தில் வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சிம்மராசி என்பர்கள் அஷ்டம சனியிலிருந்து விலகி இருக்க போறீங்க இதுவே பெரிய யோகம்தான் அதனால் இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் லைஃப்பில் பண்ணணும்னு நினச்சிங்களோ உங்கள் முன்னேற்றம் சார்ந்த வகையில் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும்னு நினைச்சு நீங்கள் சில விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா முக்கியமான விஷயங்கள் முக்கியமான ஸ்டெப்பு உங்கள் லைஃப்பில் எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்க இல்லையா அதையெல்லாம் செய்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் டைம் நீங்கள் செய்கிற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்லதான் நடக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு மந்தமா போன எல்லா விஷயங்களும் இனிமே அப்படியே தலைகீழ மாறப்போகுது நீ சூப்பராக இருக்க போறீங்க எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும் கோார பலன்கள் கோச்சார இது வெறும் இருபது சதவீதம் தான் ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்